Hi friends, welcome to Nagai Samayal. நம்ம வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு நல்ல கிர்னி பழ ஜூஸ் தான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கிர்னிப்பழம் பார்த்திங்கன்னா நான் வந்து பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா அதில் உள்ள விதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம கரண்டியாலேயே பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி ஃபுல்லாகவே எடுத்து நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்தாச்சு. இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஜூஸ் போட போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி கிர்னிப்பழம் சாப்பிட்டா வந்து என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த கிர்னிப்பழம் சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா உடம்புக்கு அதிகமான நீர் சத்து கிடைக்குது, நல்ல எனர்ஜியும் கிடைக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, அதனால் கண்ணுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா விட்டமின் சி இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ந நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறமா நெஞ்செரிச்சல்லாம் இல்லாமல் இருக்கும். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த கிர்னிப்பழ ஜூஸ் சாப்பிட்லாம். ஏன்னா பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவு வந்து இதில் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கிர்னிப்பழம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த கிர்னிப்பழம் சாப்பிட்லாம். கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்குது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த கிர்னிப்பழம் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களும் இந்த கிர்னிப்பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு பழம் ஃபுல்லாகவே தான் போட போகிறேன். இப்போ கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால இந்த வெயில் சீசனில் அதிகமாக வந்து இந்த பழம் வந்து விற்கிது. விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் வந்து நீங்கள் இந்த பழம் வாங்கி சாப்பிட்லாம். இப்போ வந்து மீதி பழம் இருக்கிறத நான் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐஸ் க்யூபும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஐஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி ஐஸ் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் சும்மா கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ பாருங்கள், ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்துக்கலாம். கிர்னிப்பழம் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து கிர்னிப்பழ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஜூஸ் வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே செஞ்சிடலாம். சில பேர் கிர்னி பழத்தை வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து கரண்டி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிர்னிப்பழ ஜூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நாகை சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.